சாதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதன் பெருமையை பேசிக்கிட்டு எவன் அவனே சாதி அரசியல் பண்றவங்கலாம் கிளப்பி விடுவான் அவங்கள. இந்த டூ கே கிட்ஸுக்கு வந்து சொல்ற அறிவுரை தான். அதெல்லாம் புடிச்சிக்கிட்டு நீங்க தொங்கிக்கிட்டு கத்தி எடுத்துக்கிட்டு நீங்க கிளம்பினீங்கன்னா உங்க வாழ்க்கை நாசமாயிடும், நரகமாயிடும் அவங்கள பின்தொடர்ந்தால். ஏன்னா அவங்கெல்லாம் சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர்னு அப்படி இருக்காங்க, சரிங்களா? அப்ப பெரும்பான்மையினருங்கும்போது குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஒரு உள்ளடக்கிக்கிட்டு அவனுடைய ஓட்டு அவனுக்கு தேவைப்படுது. இதை சொல்லி ஓட்டு வாங்கி அவனும் நல்லா இருக்கணும். அதுக்காகத்தான் நாங்க அப்படி வந்தோம், இப்படி வந்தோம், இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லா அரசியல் தலைவர்களும் பேசுவாங்க, நாங்க பெருசு நீங்க பெருசுன்னு. அதுக்குள்ள விழுந்துடாம இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் சிந்திக்கணும். இதெல்லாம் நீங்க படிங்க, கூகுள்ல போயிட்டு தேடுங்க, சாதின்னா என்ன, எப்படி வந்தது, இது எதற்காக தோன்றியது, எதற்காக வடிவமைக்கப்பட்டது, எதன் அடிப்படையில உருவாக்குனாங்க அப்படின்ற புரிதல் உங்களுக்கு இல்லைன்னா நீங்க என்னதான் படிச்சாலும் வேஸ்ட், முட்டாள் தான். அறிவு என்பது வராது. பகுத்தறிவு என்று மனிதனுக்கு எதற்கு வந்தது ஆறாவது அறிவு? மனிதன் என்னைக்கு சிந்திக்க தொடங்கினானோ அன்னைக்குதான் உனக்கு ஆறாவது அறிவு பிறந்ததாக சொல்றாங்க. விலங்குகளெல்லாம் ஐந்து அறிவுன்னு சொல்றாங்க. மனிதன் வந்து சிந்திக்க சொல்லி அறிவு வளர்ந்த பிறகுதான் அவனுக்கு வந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் இதை சிந்திக்கலன்னா நீங்க வந்து விலங்குக்கு ஒப்பாவார். விலங்குகள்ல கூட ஜாதி இல்லை, நம்ம தான் அதுக்கு வந்து ஒவ்வொரு பேரும் ஒன்று வச்சுக்கிட்டு அதுக்கு ஆடுன்னு தெரியாது, மாடுன்னு தெரியாது, நாயின்னு தெரியாது. அதுக்கே நம்ம தான் அதுக்கு வந்து பேர் வச்சிருவோம், ஆடு மாடு கழுதை குதிரை அப்படின்னு. அதுக்கும் அறிவு வந்து ஆறாவது அறிவு பிறந்திருந்தா நீங்க வந்து அது வந்து இன்னைக்கு நம்ம வீட்லயும் வந்து வீட்டு விலங்கா இருக்காது, காட்டுலயும் சுத்தி தெரியாது, அதுவளும் நம்ம கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்காகத்தான் நமக்கும் ஆறாவது அறிவு வந்திருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G seven TV, நான் உங்கள் ஜார்ஜ். கடந்த சில நாட்களாக நம்ம சேனல்ல இந்த சாதி அரசியலை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதற்கு என்ன காரணம்னா, நெல்லையில நடந்த கவினுடைய மர்டர், அதுவும் ஆணவ படுகொலை. இந்த ஆணவ படுகொலை எதன் அடிப்படையில் நடந்தது, இந்த ஜாதிகள்லாம் எப்படி வந்தது, யார் இது உருவாக்குனா அப்படி என்பதை கடந்த சில தினங்கள்ல நம்ம சேனல்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை பாருங்க, அதுல உங்களுக்கு தெளிவா புரியும். ஜாதியை யாரு கட்டமைத்தா, அதை யாரு பிடிச்சிக்கிட்டு இப்போ வரைக்கும் தொங்கிக்கிட்டு இருக்கா, இதனால இந்த சமுதாயத்துல என்ன பயனு, இளைஞர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகுது அப்படின்லாம் நம்ம நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருந்தோம். சரி, இந்த ஜாதியின் அடிப்படையில ஏன் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த ஆணவ படுகொலை நடந்துகிட்டு இருக்கு? அதுவும் இல்லாம இப்ப வரைக்கும் ஏன் அந்த ஜாதியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க? அதன் காரணம் என்ன? அப்படி என்னென்ன ஜாதி இருக்கு? இது எதற்காக உருவாக்குனாங்க? இந்த ஜாதி கட்டமைப்பை எதற்காக உருவாக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்க போறோம். சரி, ஜாதின்னா என்ன, இந்த ஜாதிய எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். மனிதன் பொருளாதாரத்துல பின்தங்கி, அதாவது சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, அதான் சொன்னோம் இல்லைங்களா, நம்ம மனிதன் ஆதி காலத்துல எப்படி காட்டுல இருந்து வந்தானோ அதுக்கப்புறம் மேம்பட்டு அவன் வாழ்க்கையில உயர்ந்த பிறகு அந்த பொருளாதாரத்துல அவன் எப்படி பின்தங்கி இருக்கான் அப்படி என்பத நிறைய ஒரு கூட்டமா இருப்பாங்க. ஒரு சில கூட்டங்கள்லாம் வந்து நல்லா வசதியா வாழும், ஒரு சில கூட்டங்கள் ஆஹ் வசதி இல்லாம ஏழ்மையா வாழும் அந்த காலகட்டத்துல. இப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது நிலங்களை வந்து அப்பெல்லாம் எப்படி புடிச்சிட்டாங்க? போய் வந்து நிலங்களை வந்து யாராவது அளந்து அவங்களுக்கு கொடுத்தாங்களா? இல்ல, கண்ணு கெட்டுன தூரம் போய் அவங்கவுங்களும் போய் ஒரு கல்லை வச்சு இது வரைக்கும் ஏன் இடம் ஏன் இடம் அப்படின்னு சொல்லி ஆதி மனிதன் வந்து பிடித்து கொண்டதுதான் அவங்களுடைய இடத்த. அதுல மீதம் போக ஏதும் இல்லாத ஏழைகள், நிலமற்ற ஏழைகள், இந்த மாதிரி பொருளாதாரத்துல பின்தங்கிய ஏழைகளுக்காக தான் இப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்தியாவை ஆட்சி செலுத்தக்கூடிய இந்த பிரிட்டிஷ் வந்து ஒரு வரைமுறை கேட்குறாங்க. அதாவது இந்த ஆரியர்கள்லாம் வந்தாங்கல்ல, வந்துட்டு ஒருத்த ஒருத்தவங்களும் தலையில இருந்து பிறந்தாங்க, நெஞ்சில இருந்து பிறந்தாங்க, வயிற்று பகுதியில இருந்து வந்தாங்க, தொடையில இருந்து வந்தாங்க, கால்ல இருந்து வந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல. அந்த கோட்பாடுல திரும்ப வந்து ஆங்கிலேயர்கள்லாம் கேட்குறாங்க, நீங்க எல்லாம் ஒரு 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 ஷெடியூல்டு ஒன்று போட்டுவாங்க, ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டுவாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பொருளாதார வசதியை செய்து கொடுக்கலாம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுகள்ல அப்ப ஆஹ் பிரிட்டிஷ் அரசு வந்து ஆங்கிலேயர்கள் நம்ம கிட்ட சொல்றாங்க. அப்ப வந்து ஒரு பட்டியலை வந்து தயாரித்து கொண்டு கொடுக்குறாங்க. அதான் பட்டியல் இனம், அதுக்கு பேர் தான் பட்டியல் இனம். அதுல எல்லா ஜாதியும் இருந்தது, எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி, இந்த மாதிரி எல்லா இதுவும் அதுலதான் இருந்தது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு சமூகமும் வெளியேறுது. எதனாலன்னா இந்த இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு வருது இல்லை பர்சன்டேஜ், அது அவங்களுக்கு உறுத்துது. இதுல இருந்துகிட்டு இவனுக்கு வந்து ஒரு சலுகை கிடைக்குதுன்னா அதை வந்து ஒரு அவமதிப்பா நினைச்சாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல ஷெடியூல் அப்படின்னா என்ன உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஷெடியூல்னா என்ன என்ன ஒரு பட்டியல் இடப்பட்ட அப்படின்னு ஒரு பொருள். அந்த ஷெடியூல் என்பதை வந்து அப்பவே அதை ஒரு தரக்குறைவா நினைக்கிறாங்க. தரக்குறைவா நினைச்சு என்ன பண்றாங்கன்னா அதுல இருந்து ஒரு சில ஜாதிகள்லாம் வெளியேறுவதா நம்ம வந்து போன வீடியோலாம் நம்ம போட்டோம். இப்ப அது என்னென்ன ஜாதியா இப்ப பிரிச்சு வச்சிருக்காங்க, அந்த ஜாதிகள்லாம் என்னன்னா அதுக்குள்ள என்னென்ன ஜாதிகள்லாம் வருதுன்னு ஒரு சிறு தொகுப்பா போடுறோம். இந்த ஜாதிகள்லாம் பட்டியல் எதற்காக இடப்பட்டதுன்னு நம்ம பேசியிருக்கோம். வேலை வாய்ப்புக்காக தான் இந்த ஜாதியெல்லாம் பிரிச்சு வச்சிருக்காங்க. அதாவது அவரவர்கள் என்னென்ன தொழில் செய்தார்களோ, பொருளாதாரத்துல அவங்க பின்தங்கி எப்படிலாம் இருந்தாங்களோ அந்த காலகட்டத்துல அந்த கால வரமுறையில போய் சேர்த்துட்டாங்க. அப்பெல்லாம் தெரியுமா அவங்களுக்கு கல்வி அறிவு இருக்கா? கிடையாது. அவங்க எந்த ஜாதி எப்படி என்ன ஏது ஜாதினா என்னன்னே தெரியாது அந்த காலகட்டத்துல. பின்னாடி இப்படிலாம் நடக்கணும் அந்த மக்களுக்கு யாராவது தெரியுமா? இப்படி ஒரு பட்டியலிட போறாங்க, பின்னாடி இது வந்து சந்ததிகளை பாதிக்கும், இது பிரச்சனையா வரும், இதை ஏற்றத்தாழ்வா நினைப்பாங்க அப்படின்று அந்த காலத்துல அந்த மனிதர்கள் நினைத்திருப்பார்களா? மாட்டார்கள். சரி, நான் வந்து பின்தங்கி இருக்கேன், நீ பொருளாதாரத்துல உயர்ந்திருக்க அப்படின்னு சொல்லி ஒரு பர்சன்டேஜ் கொடுத்து அவங்கள மேல தூக்கி விடுவதற்காக ஒரு லிஸ்ட் போடுறாங்க. அந்த லிஸ்ட்டை பத்தி நம்ம இப்ப பார்க்குவோம். என்னென்ன லிஸ்ட்டு, யார் யாருக்கு என்னென்ன பேர்ல யார் யாரு எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்குறாங்க அப்படி என்பதை நம்ம சேனல்ல இப்ப தெளிவா நம்ம போடுவோம்.